அஸ்ஸலாமு அலைக்கும். வீடை எப்பயுமே மாங்கு மாங்குன்னு க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தால் தான் வீடு வந்து க்ளீனாகவும் கிளட்டர் ஃப்ரீயாகவும் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ரொம்ப ஸ்மார்ட்டாக நம்ம யோசித்தோம்னா மாங்கு மாங்குன்னு க்ளீன் பண்ணாமல் வீட்டை வந்து கிளட்டர் ஃப்ரீயாக ரொம்ப ஸ்மார்ட்டாகவே நம்ம க்ளீன் பண்ணிடலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். Welcome back to Yasin Anoof சமையல். வீடு க்ளீனாக வச்சுக்கிறது பார்த்திங்கன்னா கூட்டுறது, அதுக்கப்புறம் ஒற்றை அடிக்கிறது, துடைக்கிறது, கழுவுறது, இந்த மாதிரி ஒரு கேட்டகரி இருக்குது. இன்னொரு கேட்டகரி எப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே எந்த பொருளும் இல்லாமல் எல்லா பொருளும் ஆர்கனைஸாக இருக்கிறது. அதாவது கசகசன்னு இல்லாமல் எப்பயுமே வீடு வந்து அந்தந்த இடத்துல அந்தந்த பொருள் இருக்கிறதுக்கான டிப்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம க்ளீன் பண்ணால் எந்த அளவுக்கு வீடு க்ளீனாக இருக்குமோ அதை விட இந்த கிளட்டர் ஃப்ரீயாக இருக்கும் போது இன்னுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். க்ளீன் பண்ணி முடிக்கும் போது ஒரு பர்ஃபெக்டான ஃபினிஷிங் கிடைக்கும். வீடை க்ளீன் பண்ணுறதை விட வீடை வந்து கிளட்டர் ஃப்ரீயாக வச்சுக்கிறது ஒரு பெரிய டாஸ்க்காகவே இருக்கும். நம்ம அந்தந்த இடத்துல வச்சுருந்தாலும் வீட்டில் இருக்கிறவங்க அதே இடத்துல வைப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாரும் ஒவ்வொரு இடத்துல வச்சாங்க அப்படின்னா வீடு வந்து எப்பயுமே வந்து கிளட்டராக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு நான் இப்போ வந்து வாசல்லேருந்தே நான் வரேன். வீட்டுக்குள்ளே வரதுக்கு முன்னாடி வாசலில் ஃபஸ்ட்டு கிளட்டராக இருக்கிறது நம்மளோட செப்பல். செப்பல் பார்த்திங்கன்னா ஒரு எக்கச்சக்கமான செப்பல் வீட்டுக்குள்ளே நுழையும் போதே இந்த வாசலில் இருக்கும். அந்த செப்பலெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து நம்ம யூஸ் பண்ணுற செப்பலை மட்டும் நம்ம வாசலில் வச்சுக்கிட்டு என்னைக்காவது யூஸ் பண்ணுற செப்பலை தனியாகவும் வைக்கணும். என்னைக்காவது யூஸ் பண்ணுற செப்பலையும் ரெகுலராக யூஸ் பண்ணுற செப்பலையும் வாசலே வச்சோம்னா ஃபஸ்ட்டு எடுத்து உள்ளே வரும்போதே அந்த என்டர் பிளேஸே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிளட்டராக இருக்கும். அந்த பிளேஸில் முடிஞ்ச அளவுக்கு பிளான்ட்டாகவும் வேறு எந்த டெக்கரேட்டிவ் ஐட்டமும் இல்லாமல் இந்த மாதிரி பிளெயினாக வச்சு நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கும் டெய்லியும் கூட்டி விட்டாலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிளட்டர் ஃப்ரீயாக இருக்கும். செப்பலை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி முன்னாடி நிறைய செப்பல் போட்டு வைக்காமல் ஒரு வீட்டுக்கு 4 பேர்னால் ரெகுலராக யூஸ் பண்ணுறது நம்ம ஒரு 4 செப்பல் தான் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி செப்பலை மட்டும் முன்னாடி வச்சுக்கிறது நல்லது. வெயில் காலத்தில் ஓகே, இந்த மழை காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த சகதியோடு மிதித்து அப்படியே வந்து இந்த படி ஃபுல்லாமே சகதி ஆயிரும். அதுக்காக பார்த்திங்கன்னா இந்த படியிலே செப்பலை கழட்டி விட்டுட்டு இருப்பாங்க. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நான் கழட்டி விடுறதுக்கு பழக்கப்படுத்தினதுக்கு பின்னாடி அதுக்கப்புறம் இந்த படியெல்லாம் வந்து கொஞ்சம் அழுக்காகாமல் இருந்துச்சு. இதுக்கப்புறம் எப்பயாவது யூஸ் பண்ணுற செப்பலை வந்து நான் எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்றதை லாஸ்ட்டாக நான் காமிக்கிறேன். இதுக்கப்புறம் இதையே நான் வாசல்லேருந்தே காமிக்கிறேன்னா ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோன்னே இந்த வாசல் வந்து கொஞ்சம் க்ளீனாக இருந்துச்சு அப்படின்னாலே நல்லாயிருக்கும். இந்த வாசலை வந்து கொஞ்சம் அசிங்கப்படுத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த செப்பல் தான், எக்கச்சக்கமாக செப்பல் போட்டு வைக்கிறது தான், வேறு எதுவும் இல்லை. என்னைக்காவது நான் யூஸ் பண்ணுற செப்பலை இந்த மாதிரி பழைய டிவி ஸ்டாண்டை தான் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பழைய டிவி ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா இது மாடிப்படிக்கு கீழே இருக்குது. இது மறைவான இடத்துல இருக்கிறதுனால அவ்வளோ அசிங்கமாக தெரியாது.
செப்பல் ஸ்டாண்டை வாங்கி நான் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இடம் வந்து பத்தாது. கொஞ்சம் ஒரு 4-5 செப்பல் வச்சோடனே அது ஃபுல்லாகிற மாதிரி இருக்கும். ஆனால் அதில் ஹெல்மெட்லேருந்து அந்த ஷூ, அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் தேவையான அந்த பாலிஷாக இருக்கட்டும், அந்த பெல்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே ஒரே இடத்துல அரேஞ்ச் பண்ணும்போது ஈஸியாக இருக்குது. அது மாதிரி இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கும் டெய்லியுமே க்ளீன் பண்ணணும்னு இல்லை, மாதத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணாலே போதும். இதில் வந்து 3 ஸ்டாண்டு இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த ஸ்டாண்டை தான் டிவி ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். டிவி இப்போ செவத்தில் மாட்டின பின்னாடி இது வந்து சும்மா தான் இருக்கேன்னு சொல்லிட்டு நானாக செருப்பு ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். மே ஸ்டாண்டில் பாலிஷ், அதுக்கப்புறம் ஹெல்மெட்டு, அதுக்கப்புறம் ரெகுலராக யூஸ் பண்ணுற பெல்ட்டு இதெல்லாம் வந்து மேலே வச்சுருக்கேன். ஹெல்மெட்டு பார்த்திங்கன்னா சோபா மேலே, எது மேலேயாவது சேர் மேலே இந்த மாதிரிலாம் இருக்கும். இதுக்குன்னு ஒரு இடம் கொடுத்த பின்னாடி பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த இடத்துல வந்து வச்சிடுறது. வேறு யாரும் அதில் வச்சுட்டா கூட நம்ம எடுத்து கரெக்டாக அதில் வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. வீடு முதல்ல கிளட்டர் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஒவ்வொரு சின்ன பொருளுக்குமே, பெரிய பொருளாக இருந்தாலும் சரி, அதுக்குன்னு ஒரு இடம் கொடுத்துட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு கிளட்டர் ஃப்ரீயாக இருக்கும். நம்ம வந்து அதை எடுத்து வைக்கிறதுக்கும் கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப குறைவான பொருளாக நம்ம வச்சுக்கணும். எந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம தகுதியாக வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு தேவை உள்ளது சில பேருக்கு அதிகமாக தெரியலாம், நான் வச்சுருக்க பொருள் சில பேருக்கு கம்மியாக தெரியலாம். ஒவ்வொரு பேருக்குமே ஒவ்வொரு மாதிரி பொருட்கள் தேவைப்படும். நம்ம வீட்டுக்கு நம்மளுக்கு எந்த அளவுக்கு பொருள் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். இப்போ ஹஸ்பண்டோட வேலையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷூ வந்து நிறைய யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால அவங்களுக்கு வந்து ஷூ வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால ஒரு செல்ஃபு ஃபுல்லாமே ஹஸ்பண்டுக்குன்னு ஒதுக்கியாச்சு. காசு அதிகமாக கொடுத்து வாங்கின ஷூவாக இருக்கட்டும் செருப்பாக இருக்கட்டுமே பார்த்திங்கன்னா பிஞ்சு போனாலும் சரி, அதை யூஸ் பண்ண முடியாத சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் காஸ்ட்லியாக வாங்கிட்டோமேன்னு சொல்லிட்டு தூக்கி போட மனசு இல்லாமல் நம்ம அதை வந்து அதுக்குன்னு ஒரு இடம் கொடுத்து நம்ம வச்சுருப்போம். அந்த மாதிரி வச்சுருக்காம நம்ம யூஸ் பண்ணலையா, அது வந்து வேஸ்ட் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு பிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து டக்குன்னு வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடணும், தூக்கி போட்டுறணும். கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலுமே அதுக்கான இடம் வந்து நம்மளுக்கு ஃப்ரீயாகும். அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கான இடமும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாகும். நம்ம ஈஸியாக மற்ற பொருளை அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். மேலே இருக்கிறதுல ஹஸ்பண்டோடது வச்சுட்டு கீழே இருக்கிறதுல என்னோடது, பின்னாடியும் பசங்களோட ஷூ வந்து முன்னாடியும் வச்சுருக்கேன். பெரிய பையனோட ஷூ வைக்கிற அந்த இடம் மட்டும் கொஞ்சம் காலியாக இருக்குது. என்னோடய செருப்பு எதுக்கு பின்னாடி வச்சுருக்கேன் அப்படின்னா, நான் மற்ற ஷூ வந்து மற்ற செப்பலாக இருக்கட்டும் மற்ற ஷூவை வந்து கலையாமல் நான் எடுத்துருவேன். மற்றவங்க அந்த மாதிரி எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால நான் என்னோடதை மட்டும் பின்னாடி வச்சுட்டு மற்றவங்களோடதெல்லாம் கொஞ்சம் எடுக்கிறதுக்கு மாதிரி மற்றது கலையாத மாதிரி அடுக்கி வச்சுருக்கேன்.
இப்போ வெளியில் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹாலை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வெளியில் இருந்து வந்த பின்னாடி ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே வர்றது ஹால் தான். ஹாலில் வந்து முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு திங்ஸுமே இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. உட்கார்றதுக்குன்னு ஒரு சேரோ அல்லது சோஃபாவோ இருந்தால் போதும். நிறைய திங்ஸ் இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அடிக்கடி அதை வந்து யாராவது வந்தாலுமே பார்த்திங்கன்னா டக்குன்னு அதை வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எந்த திங்ஸுமே இல்லாமல் உட்கார்றதுக்கான அளவுகள் உள்ள சோஃபாவோ இல்லை சேர் மட்டும் இருந்துச்சுன்னா டக்குன்னு யாராவது வந்தால் கூட நம்ம அவசர அவசரமாக க்ளீன் பண்ணுற வேலை இருக்காது. துணியே காய போட்ட துணி இருந்துச்சுன்னா சோஃபாவில் அல்லது ஹாலில் இருக்க சோஃபாலேயோ சேர்லேயோ போடாமல் அதுக்குன்னு ஒரு ரூமை ஒதுக்கி ரூமில் ஒரு சேரை வச்சு அதில் வந்து துணியை போட்டுருங்க. மடிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆனாலுமே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம மெதுவாகவே மடித்து வச்சுக்கலாம். ஹாலில் போட்டு டிவி பார்த்துட்டே மடித்து வைக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து நம்மளுக்கு அது கலைஞ்ச மாதிரி கொஞ்சம் ஹாலே வந்து கொஞ்சம் கசகசன்னு இருக்கும். அதனால ரூமில் எப்பயுமே ஒரு சேரில் வந்து துணி மடிக்கிற துணியை போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் டைம் இருக்கும் போது மடித்து வைங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதிகமாக கிளட்டர் ஆகுறது நம்ம கிச்சன். அதுவும் இந்த நோன்பு நாட்களில் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து கிச்சன் வந்து க்ளீனாகவே இருக்கும். இஃப்தார் டைம்லையாக இருக்கட்டும், சகர் டைம்லையாக இருக்கும், டக்குன்னு கிச்சனோட இது லுக்கே பார்த்திங்கன்னா மாறிடும். நம்ம அழுக்கே இல்லாமல் நம்ம வந்து கலைஞ்சி போகாமல் நம்ம எந்த ஒரு பொருளையுமே பார்த்துக்க முடியாது. ஆனால் கலைஞ்சு போனதை வந்து ரொம்ப டக்குன்னு எடுத்து வைக்கிற மாதிரி, டக்குன்னு க்ளீன் பண்ணுற மாதிரி நம்மளால் நம்ம மாற்றிக்க முடியும். அதுக்கான ஃபஸ்ட்டு வேலை நம்ம வீட்டில் வந்து குறைவான பாத்திரங்களை வச்சுக்கிறது, தேவையில்லாத பாத்திரங்களை நம்ம வந்து தூக்கி போட்டுறது. இந்த மாதிரி இருந்தாலே நம்ம டக்குன்னு ஸ்மார்ட்டாக எவ்வளோ கலைஞ்சு போயிருந்தாலுமே டக்குன்னு க்ளீன் பண்ணி தொடச்சி விட்டுறலாம். அதுக்கப்புறம் வீட்டில் துடைக்கிறது, கழுவுறது இந்த மாதிரி வேலைகளை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிறதுக்கு அதிகமாக டெக்கரேட்டிவ் ஐட்டங்களை வீட்டில் வைக்காமல் இருக்கிறது நல்லது. இந்த அழகான அலங்கார பொருள், அதுக்கப்புறம் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவரு, ஆர்டிஃபிஷியல் மரம், செடி இந்த மாதிரி நிறைய இருக்கு இல்லையா, அதெல்லாம் வாங்காமல் இயற்கையான பிளான்ட்டை நம்ம வளர்க்கலாம். அதுக்கப்புறம் குழந்தைங்களோட திங்ஸை வந்து கலையாமல் பார்த்துக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு டாய்ஸை வந்து கம்மிப்படுத்தி நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா, டாய்ஸை கம்மிப்படுத்துறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாய்ஸை வந்து நம்ம நிறையாவே நீங்கள் இப்போ குழந்தைங்களுக்குன்னு வாங்கியிருக்கீங்கன்னா எல்லா டாய்ஸுமே எடுத்து போட்டிங்கன்னா அவங்களுக்கே போர் அடிச்சிரும். நீங்கள் பாதி டாய்ஸை மட்டும் குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு கொடுத்துட்டு பாதி டாய்ஸ் வந்து அவங்களுக்கு தெரியாத இடத்துல வச்சுருங்க. கொஞ்ச நாள் கழித்து இந்த டாய்ஸை வந்து மேலே வச்சுட்டு யூஸ் பண்ணாத டாய்ஸை கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களும் இன்ட்ரெஸ்ட்டாக விளையாடுவாங்க. கொஞ்சம் டாய்ஸ் இருக்கிறதுனால நம்மளுமே அதை வந்து எடுத்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். வீடு ஃபுல்லாமே டாய்ஸாக நம்மளுக்கு வந்து கிளட்டராக இருக்காது. இப்போ என் பசங்க கொஞ்சம் வளர்ந்துட்டனால அந்த டாய்ஸ் பிரச்சனை இல்லை. முன்னாடி இருந்துச்சு, அது வந்து சில பேருக்கு யூஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிப்ஸையுமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து சமையலை முடிஞ்ச அளவுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு செய்யும் போதே லஞ்சுக்கான வேலைகளையுமே முடிச்சிருங்க. லஞ்சையும் பிரேக்ஃபாஸ்ட்டையும் ஒரே டைமில் செய்ய முடியல அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட்டு செய்யும் போதே லஞ்சுக்கான சின்ன சின்ன வேலைகளையும் செஞ்சு வச்சுருங்க.
அதாவது வெங்காயம் உரிக்கிறது, தக்காளி நறுக்கிறது, கீரை ஆயிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை வந்து காலையில் அந்த பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சுக்கிட்டே தோசை ஊற்றிக்கிட்டோ அல்லது இட்லி அவிக்கிறது இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே வந்து நீங்கள் அதையுமே கொஞ்சம் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா பாதி வேலை குறைஞ்ச மாதிரி இருக்கும். லஞ்சு வேலை வந்து ஈஸியாக பண்ணிடலாம். முடிஞ்ச அளவுக்கு ரெண்டையுமே சேர்த்து பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவி கிச்சனை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்த நாள் ஃபுல்லாமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டின்னருக்கு கிச்சனுக்கு வர மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நோம்பு நாட்கள் வேறு ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா? நோம்பு நாட்களாக இருந்தாலும் சாதா நாட்களாக இருந்தாலுமே பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சமையலை எப்படி சிம்பிளிஃபையாக செய்கிறது, நம்ம வீட்டுக்கு தகுந்த மாதிரி ஆரோக்கியமாகவும் குறைவாகவும் நிறைய பொரியல் நிறைய கூட்டுன்னு வைக்காமல் கொஞ்சம் நம்ம அளவு எல்லாத்துக்குமே அளவு பண்ணி வைக்கிறது வந்து முக்கியமாக வந்து வேஸ்டேஜையும் குறைக்கும், நம்மளுக்கு நிறைய நேரங்களையும் குறைக்கும். எப்பயாவது கூட்டு பொரியல் ரசம் குழம்பு இந்த மாதிரி தனித்தனியாக வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாள் வந்து வெரைட்டி ரைஸாக முடிச்சிருங்க. காய்கறி போட்டு ஒரு நாளைக்கு சாதம், வெந்தய சாதம், லெமன் சாதம் சொல்லிட்டு ஒன் பாட் ரைஸ் மாதிரி செஞ்சுட்டு ஒரு பொரியல் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு பாத்திரம் அதிகமாக சேராது. அந்த நாள் ஃபுல்லாமே நீங்கள் மற்ற க்ளீனிங் வேலையை பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த நாள் வந்து உங்களுக்கு அந்த கிளட்டரை ரிமூவ் பண்ணுற வேலையும் கம்மியாகும். முன்னாடி சொன்ன மாதிரி வீடு வந்து கலைஞ்சு போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தடுக்கவே முடியாது. வீடுன்னு இருந்தால் கலைஞ்சு தான் போகும். எல்லா திங்ஸுமே பாத்திரமுமே சரி, பாத்திரம் வந்து சேரதான் செய்யும், அடுப்பு வந்து அழுக்காக தான் செய்யும். அதை வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிறாம கொஞ்சம் வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணுற மாதிரி நம்ம வந்து மாற்றிக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அந்த மாதிரி மாற்றிக்கும் போது உங்களுக்கு அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கு நீங்கள் டீக்ளட்டரிங் பண்ணிவிட்டு மினிமலிசத்துக்கு மாறுங்க. அவ்வளோதான் இந்த வீடியோவில் சொல்லியிருந்த ஒவ்வொரு டிப்ஸுமே உங்களுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே மாதிரி நிறைய டிப்ஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.